வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான கருவாடு கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டுக்கே பேர் போனால் பண்ணா கருவாடு. இந்த பண்ணா கருவாடு பார்த்தீங்கன்னா மித்த எல்லா கருவாடுகளோட இது சூப்பராக இருக்கும். இந்த பண்ணா கருவாடை ரெண்டு மூணாக வெட்டி போட்டு பயறு போட்டு குழம்பு வச்சு சாப்பிடணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்குன்னா எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையில வந்து எங்கள் அம்மா அவ்வளோதான் எங்களுக்கு கருவாட்டு குழம்புலாம் வச்சு தர மாட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பத்தா வீட்டுக்கு போனால் எப்பயுமே கருவாடு சாப்பிடலாம். ஏன்னா எங்கள் அப்பத்தா வந்து ஒரு இந்த சந்தைங்களில் போய் கருவாடு விற்பாங்களா, அந்த மாதிரி எங்கள் அப்பத்தா பண்ணுவாங்க. அதனால வீட்டுக்கு போனால் எப்பயுமே குழம்பு வச்சுருப்பாங்க. பயறு போட்டு தான் வச்சுருப்பாங்க. பயறு இல்லாமல் கருவாட்டு குழம்பே வைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி பயறு போட்டதுக்கு எந்த கருவாடு வந்து சிறந்ததுன்னா இந்த பண்ணா கருவாடு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் பொரிக்கிறதுக்கு வேணும்னாலும் இந்த பண்ணா கருவாடு வாங்கிருக்கலாம் வாங்கிக்கலாம். நல்லா பீஸ் போட்டு உப்பு வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நிறைய இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். தண்ணி சுட வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்துகிட்டு பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா அரிசி களையும் போது அந்த தண்ணி எடுத்து வச்சு அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த பண்ணை கருவாடு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கிறோங்க. பாய்.